Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். நம்மளோட பேசுறதுக்காக நந்தா அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் நந்தா.
வணக்கம் அபி.
இந்த மக்களவை தொகுதி மறுசீரமைப்பு இந்த விஷயம் தொடர்பாக வந்து நம்மளுடைய மாநில முதல்வர் வந்து சொல்லியிருந்தாரு, இல்லை நமக்கான தொகுதிகள் வந்து எண்ணிக்கை குறைக்கப்படும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து பேசிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ வந்து அது தொடர்பாக Amitsha அவர்கள் ஏதோ விளக்கம் கொடுத்துருக்காராமே, எண்ணிக்கையெல்லாம் குறையாது அப்படிங்கிற மாதிரி.
தொகுதி மறுவரையறை செய்கிறது அப்படிங்கிறது 2026 செஞ்சாகணும் அப்படிங்கிறது கான்ஸ்டியூஷனில் சொல்லப்பட்டிருக்க விஷயம்.
ம்
அது வந்து கான்ஸ்டியூஷனல் டியூட்டி, அது செஞ்சாகணும். அப்படி செய்யும் பொழுது 8 தொகுதிகள் வரை நம்ம இழப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற விஷயம் சொல்கிறாங்க. ஏற்கனவே நம்ம டீட்டெயிலாக பேசியிருந்தோம்.
ம்
அதில் வந்து சிம்பிளாக சொல்லணும்னா இப்போ 2 ஆப்ஷன் இருக்குது. 543 தொகுதிகள் அப்படிங்கிறத அப்படியே மக்களவை, அதாவது மக்கள் தொகைக்கு ஏற்ப பிரித்தாங்க அப்படின்னா யூபிக்கும் பீகார் போன்ற பிமார் மாநிலங்கள் சொல்லப்படுகிற மாநிலங்களுக்கு அதிகரிக்கும், தமிழ்நாட்டுக்கு 8 குறையும்.
ம்
ஏற்கனவே 41 31 குறைஞ்சிருக்கு, அந்த மாதிரி குறையும். இல்லை அப்படின்னு சொன்னால் கூட இப்போ 800 சுற்றம் உறுப்பினர்கள் உட்கார்ற மாதிரி புதிய மக்களவை கட்டடம் கட்டப்பட்டிருக்குது.
ம்
அப்படிங்கும்போது அதன் அடிப்படையில் நீங்கள் எண்ணிக்கை உயர்த்துவதாக இருந்தாலும் யூபிக்கு 63 உயர்த்துவீங்க, 140 ஆகும். தமிழ்நாட்டுக்கு 11 தான் கிடைக்கும், 11 12 தான் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்குது அப்படிங்கிறதான் முதலமைச்சர் பேசியிருந்தார்.
ம்
இப்போ அதுக்கு வந்து தென்னிந்திய மாநிலங்களை கூட்டி நீங்கள் வந்து இதை முதலமைச்சர்களை கூட்டி நீங்கள் விவாதிக்கணும் அப்படின்னு விசிக தலைவர் கோரிக்கை வச்சிருந்தார். இப்போது தெலுங்கானா முன்னாள் துணை முதல்வர் சந்திரசேகர் ராவுடைய மகன் கேசிஆர் அவரும் வந்து தமிழ்நாடு பேசுகிற விஷயம் வந்து முக்கியமான விஷயம், நம்ம வந்து ஒன்றிணைஞ்சு இதை சந்திக்கணும் அப்படின்னு தமிழ்நாட்டுக்கு ஆதரவாக பேசியிருக்காங்க. இதுக்கிடையில் முதலமைச்சர் பேசினோடனே Annamalai வந்து ரொம்ப அறிவுபூர்வமாக டெல்லியிலேருந்து உங்களுக்கு யார் ஃபோன் போட்டு சொன்னாங்க, உங்களுக்கு என்ன தெரியும், அது எப்படி ஆதாரம்லாம் பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லியிருந்தார்.
ம்
சட்டப்படி இது நடக்க போகுது, அது யாராலும் தடுக்க முடியாது அப்படிங்கிற விஷயம் இருக்குது. யார் சொன்னாங்க அப்படிங்கிறத தாண்டி அரசியல் பற்றின புரிதல் இருக்க யாருக்கும் வந்து இதான் ஃபேக்ட் அப்படின்னு தெரிஞ்சிடும்.
ம்
இது போக 2023-24 இது தொடர்பாக ஏகப்பட்ட கட்டுரைகள்லாம் எழுதப்பட்டுருச்சு அப்படிங்கிற விஷயம் இருக்குது. அஃப்கோர்ஸ் அதெல்லாம் Annamalai படிக்க மாட்டார்ல, அவர் 20,000 புக்கு படித்தவர் இதெல்லாம் ஏன் படிக்க போகிறாரு அப்படி சொல்லிட்டு இருந்தார். இன்னொரு குற்றச்சாட்டை வந்து என்ன வைக்கிறாங்க, Annamalai ஆகட்டும் Amitsha ஆகட்டும், அந்த மொழி போராட்டம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கையில் எடுத்தாங்க, அதுக்கு வந்து மக்கள் மத்தியில் ஆதரவு இல்லை, அதை மறைமாற்றுவதற்காக இதை பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு வார்த்தை வைக்கிறாங்க.
ம் ம்
இதில் 2 கேள்வி இருக்குது. அதுக்கு ஆதரவு இல்லை அப்படிங்கிற பாயிண்ட்டை இவங்க முன்வைக்கிறாங்க. ஆதரவு இல்லைன்னா யார்கிட்ட ஆதரவு இல்லை, தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட ஆதரவு இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்டால் ரோட்டில் போய் நீங்கள் யார்கிட்ட மைக்கு போட்டாலும் நான் ஏன் ஹிந்தி படிக்கணும் அப்படிங்கிற கேள்வியை கேட்பாங்க. சங்கிகள் மாட்டு மூத்திரத்தை குடித்தா குணமாகும்னு சொல்கிற கூட்டமும் தான் வந்து ஹிந்தி தேவை அப்படின்னு சொல்லி சுற்றிக்கிட்டு இருக்கு. ஸ்ரீதரன் போன்ற ஒரு என்ன சொல்ல முடியும், ஒரு மேல் சாவனிஸ்ட் கடைந்தெடுத்த அயோக்கியர்கள் தான் வந்து இதை தூக்கி பிடிச்சிக்கிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஓகேவா? நான் வந்து ஹிந்தி தூக்கி பிடிப்பவர் எல்லாத்தையும் நான் அந்த வார்த்தை சொல்ல, ஸ்ரீதர் வேம்பும் அந்த மாதிரியான ஒரு நபர்.
ம்
அவரெல்லாம் வந்து நமக்கு ஹிந்தியுடைய பெருமைகளை சொல்லித்தர வேண்டிய நிலையில் நம்ம வந்து கேவலமாக போயிடல அப்படிங்கிற விஷயம் இருக்குது.
இந்த விவகாரத்தில் பாஜகவை தவிர ஒரு கட்சி திமுக செஞ்ச தப்பு அப்படின்னு சொல்லுதா? ஹிந்தி வேணும்னு, மும்மொழி வேணும் அப்படின்னு தமிழ்நாட்டில் பாஜக கூட இருக்க பாஜகவுடைய தொங்கு சதைகளான வாசன் மட்டும் தான் சொல்கிறாப்புலன்னு நினைக்கிறேன். டிடிவி சொல்கிறாப்புல கரெக்டு. திகார் ஜெயிலில் உள்ள வச்ச விசுவாசத்துக்கு டிடிவி சொல்லுவாப்புல.
ம்.
ராஜ்யசபா சீட்டுக்காக பண்ணையார் வாசன் சொல்கிறாப்புல. வேறு யார் சொல்கிறா? அதிமுக சொல்லுதா? பாமக சொல்லுதா? தேமுதிக, தவெக யாருமே சொல்லலையே. அப்புறம் எப்படி செல்வாக்கு இல்லை அப்படிங்கிறீங்க? சரி, ஓகே. தமிழ்நாட்டிலே செல்வாக்கு இல்லை அப்படிங்கும்போது நேற்று முந்தானத்து தெலுங்கானாவில் ஒரு சட்டம் போட்டிருக்காங்களே, தெலுங்கானாவில் தெலுங்கு மொழி கட்டாயம்.
ம். ஆமாம், எல்லா ஸ்கூல்ஸ்லேயும்.
நேற்று வந்து பஞ்சாப் முதலமைச்சர் பகவந்த் மன் சொல்லியிருக்காரு, சிபிஎஸ்சி டிராஃப்ட் உள்ள பஞ்சாபி நீ கொண்டுல, அதனால் சிபிஎஸ்சி ஸ்கூல் நடத்தினாலும் சரி, கேந்திர வித்யாலயாவும் நவோதயாவை தவிர்த்து எவன் சிபிஎஸ்சி ஸ்கூல் நடத்தினாலும் சரி, பஞ்சாபி கட்டாயம் 10வது வரைக்கும் படித்து பாஸ் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் இங்கே வந்து அதுக்கப்புறம் கிளம்புங்க அப்படின்னு தமிழ்நாடு 2006-9 காலகட்டத்தில் அது கொண்டு வரப்பட்டு நீதிமன்ற வழக்குகள் சந்தித்து இப்போ அது நடைமுறைப்படுத்த ஆரம்பிச்சாச்சு.
ம்.
தமிழ் கட்டாயம், அனைத்து பள்ளிகளிலும் 10ஆம் வகுப்பு வரை தமிழ் கட்டாயம். இப்போது தெலுங்கானாவும் பஞ்சாபும் ஆரம்பிச்சிருக்காங்களே, அப்போ இது யாருக்கு கிடைச்ச வெற்றி? மோடி அரசு கிடைச்ச வெற்றியா? ஸோ இப்படியாக அபத்தமான சில வாதங்களை பேசிக்கிட்டு இருக்காங்க. அதன் தொடர்ச்சியாகத்தான் Amitsha வந்து பேசுகிறார். ஒரு உள்துறை அமைச்சர் தேச விரோத ஆட்சி நடக்குது அப்படின்னு தமிழ்நாடு அரசு வந்து பேசிக்கிட்டு இருக்காரு. அப்போது அது வந்து தமிழ்நாட்டில் ஒரு தேச விரோத ஆட்சி நடக்குது, அதை நாங்கள் வந்து 2026 அகற்றுவோம் அப்படின்னு சொல்கிறீங்க. ஓகேவா? இதை திமுகவை அகற்றுவோம்னு சொல்கிறதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்குது, அது எல்லாத்துக்குமே உரிமை இருக்குது.
ம்.
அஃப்கோர்ஸ் தேர்தலில் போட்டி போடக்கூடிய எல்லாரும் அந்த ஒரு நோக்கத்துக்காக தான் போட்டி போடுறாங்க. ஏன்னா திமுக கூட்டணியில் இல்லை அப்படின்னா ஒன்று நீங்கள் திமுக கூட்டணியில் இருக்கணும், இல்லை திமுகவே ஆட்சி வந்து அகற்றணும்.
ம்.
இது ரெண்டு பேர் தான் நோக்கமாக இருக்கணும். அதான் தமிழ்நாட்டுடைய நோக்கமாகவும் இருக்கும். தமிழ்நாட்டில் இருக்க ஓட்டு போடுறவங்க என்ன பண்ணுவான்? திமுகவுக்கு ஓட்டு போடுவான், திமுக ஜெயிக்கணும் அப்படின்ட்டு. இல்லை அப்படின்னா வேறு யாருக்காவது போடுறோம்னா திமுகவை ஆட்சி வந்து அகற்றணும் அப்படிங்கிற நோக்கம்தான். அது நீங்கள் தனிச்சு நிற்கும் போது போட்டாலும் சரி, இல்லை ஒன்றா தூக்கி போட்டாலும் சரி, எப்படி இருந்தாலும் இதுதான் நோக்கம். அது சொல்கிறதுக்கு உரிமை இருக்குது. ஆனால் நீங்கள் என்ன சொல்கிறீங்க? தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய தேச விரோத ஆட்சி 26 அகற்றுவோங்கிறீங்க. பேசுகிற நீங்கள் யார்? உள்துறை அமைச்சர். நாட்டுடைய உள்துறை அமைச்சராக இருந்துக்கிட்டு உங்கள் நாட்டுக்கு எதிராக ஒரு ஆட்சி இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னா அது திமுகவுக்கான அசிங்கம் இல்லை, உங்களுடைய கையாலாகாத்தனம். மல்லாக்கப்படுத்திக்கிட்டு ஒரு டைலாக் ராதிகா சொல்லுவாங்க விஷாலை பார்த்து அந்த நடிகை சங்கத்தில் அப்போ, அதுதான் சொல்ல முடியும்.
ம்.
உங்களை நீங்களே வந்து கண்ணாடியை பார்த்து நீங்கள் திட்டிக்கிறதுக்கு சமம்.
இல்ல, அந்த அளவுக்கு இந்த தேச விரோத ஆட்சின்னு சொல்ற அளவுக்கு அப்படி என்ன மத்திய அரசுக்கு பண்ணிட்டாங்க?
மத்திய அரசுக்கு பண்ணல, மாட்டு மூத்திரம் குடிச்சா காய்ச்சல் குணமாயிருங்கும் போது நீங்கள் ரிப்போர்ட் கேட்குறீங்க.
ம்.
ஹிந்தியை படிக்க சொல்லிட்டுனா 2000 கோடி கொடுக்க மாட்டோம்னா, அப்புறம் 5000 கோடியாக மாட்டோம், நீ 10,000 கோடி கொடுத்தாலும் எங்களுக்கு வேணாம் அப்படின்னு நீங்களும் சொல்கிறீங்க. மற்ற ஸ்டேட்டுக்காரெல்லாம் பயந்துக்கிட்டு போகிறான். இப்போ உங்களை பார்த்து தெலுங்கானா ஆரம்பிச்சிட்டா, பஞ்சாப் ஆரம்பிச்சிட்டா, அப்படியே ஒவ்வொரு ஸ்டேட்டாக வருவான்.
ஏங்க கேள்வி கேட்கறதுன்றது
பாஜகவை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு எதிராக இருந்தீங்கன்னா பாஜக தான் தேசம், தேசம் தான் பாஜக. அவங்களுக்கு எதிராக நீங்கள் செயல்பட்டுட்டீங்க, அவங்களுடைய சங்கீதனத்துக்கு சதி செயலுக்கு எதிராக நீங்கள் இருந்துட்டீங்கனாலே நீங்கள் தேச விரோதி.
ம், ம்.
அதனால் சொல்லியிருக்காரு. சரி, இந்த டாபிக் வருவோம். தமிழ்நாட்டில் ஒரு தொகுதி கூட குறையாது அப்படிங்கிறதுக்கு பிரதமர் உத்தரவாதம் கொடுத்துருக்கிறார் அப்படிங்கிறது Amitsha வுடைய கருத்து. அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, தென்னிந்திய மாநிலங்கள் வந்து பதட்டத்தில் இருக்காங்க, அவங்கள வந்து ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க, முதலமைச்சரும் துணை முதல்வரும் மக்களை குழப்பி கொண்டிருக்கிறார்கள், ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். ப்ரோரேட்டா பேசிஸ் படி தமிழ்நாட்டு தென் மாநிலங்களுக்கு ஒரு தொகுதி கூட குறையாது அப்படின்னு ஒரு உருட்டு உருட்டுறார்.
ம்.
இங்கே தான் சிக்கலே இருக்கு.
ஒரு உள்துறை அமைச்சரா அவர் வந்து சொல்றாரு, அதை உருட்டுன்றீங்க பொசுக்குன்னு.
என்னன்னா, தமிழ்நாட்டு முதலமைச்சர் என்ன சொன்னார்? தமிழ்நாட்டுடைய தொகுதிகள் குறையிறது பிரச்சனை, எனக்கு 8 MP சீட்டு குறையுது அப்படின்னு அதை மட்டும் தான் சொன்னாரா?
ஆமா, எங்களுடைய பிரதிநிதித்துவம்.
தெளிவாக சொல்லியிருக்கார்.
ம்.
8 எம்பிக்கள் தமிழ்நாட்டுக்கு போகும் அப்படிங்கிறத அவர் கோட் பண்ணி தென்னிந்திய மாநிலங்கள் வஞ்சிக்கப்படுது என்ன சொன்னார்.
ம்.
இப்போ 39 வந்து திமுக கூட்டணி எம்பிக்கள் இருக்காங்க. நாளைக்கு 29ல் அந்த 39 சீட்டில் 5 சீட் அதிமுக ஜெயிக்கலாம்ல, 10 சீட் தவெக ஜெயிக்கலாம்ல, ஏன் பாஜகவும் ஜெயிக்கலாம்ல?
தாராளமா.
2014ல் 37 சீட் அதிமுக ஜெயிக்கலையா? இருந்துச்சுல்ல. ஸோ இங்கே பிரச்சனை திமுகவுக்கு எம்பிக்கள் குறையிறது இல்லை, தமிழ்நாட்டுடைய எம்பிக்கள் குறையிறாங்க. முதல் பாயிண்ட். தமிழ்நாட்டுக்கு மட்டும் குறையுமா அப்படின்னா கேரளாவுக்கு அதை விட அதிகமாக குறையும். மேற்கு இது தெலுங்கானா குறையுது, ஆந்திரா குறையுது, கர்நாடகா குறையுது. இந்த மாநிலங்கள்லாம் குறையுது அப்படிங்கும்போது நாங்கள் குடும்ப கட்டுப்பாடு அப்படின்னு நீங்கள் கொண்டு வந்த திட்டத்தை மதித்து செயல்படுத்துறதுக்கு எங்களுக்கு தண்டனையா அப்படின்னு கேட்குறாரு.
ம்.
இன்னொரு விஷயம் என்ன சொன்னார்னா, டீலிமிட்டேஷன் அப்படிங்கிறது ஃபேராக இருக்கணும், அனைத்து மாநிலங்களுக்கும் பிரதிநிதித்துவம் பாதிக்கப்படக்கூடாது அப்படின்னு முதலமைச்சர் கேட்டிருக்கார். இப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்க? தமிழ்நாட்டுக்கு குறையாது, தென்னிந்திய மாநிலங்களுக்கு குறையாதுன்னு சொல்கிறீங்க.
ம்.
எந்த டேட்டாவின் அடிப்படையில் நீங்கள் சொல்கிறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இப்போது 72ல் ஒரு டீலிமிட்டேஷன் எடுத்துகிட்டு வந்தாங்க. அதுக்கு அதை ஃப்ரீஸ் பண்ணாங்க. திருப்பி 2002 வாஜ்பாய் ஃப்ரீஸ் பண்ணார். 71 நிறைவேற்றப்பட்டது. 76 அதை ஃப்ரீஸ் பண்ணும்போது என்ன சொன்னாங்கன்னா, 543 அப்படிங்கிற தொகுதியை ஃபைனலைஸ் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணிக்குவோம், அந்த 543க்குள்ளே நீங்கள் வந்து எல்லைகளை மட்டும் நீங்கள் மறுவரையறை பண்ணிக்கலாம் அப்படின்னாங்க.
ம்.
தமிழ்நாட்டில் 39னா இப்போது தென்சென்னை இருக்குது, தென்சென்னை வந்து மக்கள் தொகை அதிகமாக இருக்குன்னா அதை வந்து நீங்கள் பிரித்து வந்து ரெண்டாவது இன்னொரு தொகுதியோடு சேர்த்துக்குவாங்க அப்படிங்கிற மாதிரி தொகுதியோட எல்லைகளை மட்டும் நீங்கள் மக்கள் தொகை அடிப்படையில் மறுவரை செய்யலாம் அப்படின்னு இருந்துச்சு. இப்போ நீங்கள் எந்த தரவுகள் அடிப்படையில் டீலிமிட்டேஷன் செய்யப்படும் அப்படின்னு வாக்குறுதி கொடுக்குறீங்க? வாக்குறுதி கொடுக்குறீங்கன்னா எதன் அடிப்படையில்
26ல ஆப்வியஸா வந்து அதை பண்ணணும் அப்படிங்கிறப்ப அதை பண்றோம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க.
பண்ணுறதை எதன் அடிப்படையில் பண்ண போறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. டீலிமிட்டேஷன் அப்படிங்கிறது மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி தான் செய்யணும் அப்படிங்கிறது ஆர்டிகல் 82 சொல்லப்பட்டிருக்கிறது. ஆர்டிகல் 170 மாநில சட்டமன்றங்களுக்கான எண்ணிக்கையை பேசக்கூடியது. இப்போது நீங்கள் எதன் அடிப்படையில் இதை வரையறுக்க போறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. தமிழ்நாட்டுக்கு அப்படியே வச்சுக்கிட்டு 843 நாங்கள் சென்ட்ரலில் சீட்டு இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம் லோக்சபாவுக்கு, தமிழ்நாட்டை நாங்கள் வந்து மக்கள் தொகைக்கு அப்படியே நாங்கள் கொடுத்துட்றோம், யூபி 50 ஏற்றி கொடுக்குறோம்னு சொன்னால் அப்போ நல்லா இருக்குமா?
அப்படித்தானே செய்வாங்க.
அது எப்படி ஃபேராக இருக்கும்?
அதை தான் நம்ம கேட்டா இவங்க தானே வந்து பதில் சொல்றாங்க, யார் சொன்னதுன்னு அவர் தானே கேட்கிறாரு.
அதான் சொல்கிறேன், இப்போ Amitsha பொய் சொல்லிட்டு போயிருக்காரு, நீங்கள் எந்த தரவுகள் அடிப்படையில் சொல்கிறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இதை ஏன் வந்து இவங்க கிட்ட பிஜேபியை பார்த்து நீங்கள் பயப்படுறீங்க, பிஜேபியை வந்து கெட்டவர்களாக சித்தரிக்கிறீங்க அப்படின்னா, பிஜேபியோட கடந்த கால ட்ராக் ரெக்கார்டு அப்படி. வாஜ்பாய் மாதிரி மோடி ஆட்சி கிடையாது, ஓகேவா? ஸோ இதில் வந்து என்னென்னா, ஜம்மு காஷ்மீரை 370 சிறப்பு ரத்து பண்ணும்போது என்ன சொன்னாங்க, ஜம்மு காஷ்மீரில் வெளியே இருக்கவங்களாம் நிலம் வாங்கலாம் அப்படின்னு ஒரு உருட்டை உருட்டி ரத்து பண்ணீங்க. அந்த 370 இப்போ நீங்கள் உத்தரகண்டில் நடைமுறைப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க. உத்தரகண்டில் வெளிமாநிலத்தில் இருக்கவங்க 2 மாவட்டத்தை தாண்டி வேறு எந்த மாவட்டத்திலும் நிலம் வாங்கக்கூடாது அப்படின்னு ஒரு சட்டம் போட்டிருக்கீங்க.
உங்களுக்கு தேவைன்றதுனால எதுவும் மாத்திருப்பாங்களா இருக்கும்.
இதே மாதிரி ஒரு டீலிமிட்டேஷனை ஜம்மு காஷ்மீரில் பண்ணாங்க. ஜம்மு லடாக், ஜம்மு காஷ்மீரை ஜம்மு வந்து ஒரு யூனியன் பிரதேசமாகவும், லடாக் வந்து சட்டமன்றம் இல்லாத ஒரு யூனியன் பிரதேசமாகவும் டைரெக்டாக வந்து குடியரசுத் தலைவரை அட்மினிஸ்ட்ரேட்டர் போட்டு இப்போ டை டாமனா அந்தமான் நிக்கோபார்லாம் பண்ணுற மாதிரி வச்சு பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
லட்சத்தீவுக்கு பண்ணுற மாதிரி அந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுறாங்க. அது பிரச்சனை இல்லை. ஜம்மு காஷ்மீரில் ஒரு மறுவரை செய்யப்படுது. 83 சட்டமன்ற தொகுதிகளாக இருக்குது, அதை 90ஆக உயர்த்துறாங்க. அது பிரச்சனை கிடையாது. ஜம்மு காஷ்மீர் 2 பகுதிகள் இருக்குது, ஓகேவா? அதில் நீங்கள் 90 அப்படின்னு ஒரு 7 தொகுதியை உயர்த்தும் பொழுது எந்த ரேஷியோவில் பிரித்து கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? இஸ்லாமியர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய காஷ்மீரில் ஒரே ஒரு சீட் இன்க்ரீஸ் பண்ணி, ஹிந்துக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய பாஜகவுக்கு செல்வாக்கு இருக்கக்கூடிய தொகுதிகளில் 6 பகுதியில் 6 தொகுதி இன்க்ரீஸ் பண்ணாங்க. இது என்ன நியாயம்? இப்போ நாங்கள் எப்படி உங்களை நம்புறது?
அப்ப இருக்கிற எல்லா இடத்துலயும் இது மாதிரிதான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
நாங்கள் ஜெயிக்கணும்னா அப்படி தான் பண்ணுவோம்.
ரைட்டு.
இப்போது ஒரு பேச்சுக்கு வச்சுக்கோமே, 843 தென்னிந்திய மாநிலங்கள்லாம் சேர்த்த மொத்தமாக ஒரு 300 தான் வருது. அவங்க மீதியெல்லாம் சேர்த்து ஒரு 500 வச்சுருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோமே. ஹிந்தி பேசும் மாநிலங்கள்லாம் 500 வச்சுக்கிட்டாங்கன்னா நாளைக்கு ஹிந்தி தான் தேசிய மொழி அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா
சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, சொன்னாலும் சொல்லுவாங்க.
அது ஹிந்தி. அது மட்டும் இல்லை, ஹிந்தி தான் தேசிய மொழி அப்படின்னு சொன்னால் கூட பரவாயில்ல, சரி ஓகே அப்படின்னு. ஹிந்து தான் ஒரே மதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து சைவம் தான் நீங்கள் சாப்பிட்ணும் அப்படின்னு, டெய்லி வந்து மாட்டுக்கோமியம் குடிக்கணும் அப்படின்னு சட்டம் போட்டாங்கன்னா,
ரைட்டு.
ஸோ அதான் வந்து திமுகவுடைய துணை பொதுச் செயலாளர் ஆ ராசா கேட்டது தான். மறுபடியும் நம்ம கேட்போம், எந்த தரவுகள் அடிப்படையில் Amitsha இந்த உறுதியை கொடுக்கிறார்? 100 தொகுதிகள் குறையும்னு 2023 தெலுங்கானாவுடைய சட்டமன்ற தேர்தல் பிரச்சாரத்தில் பேசியது பிரதமர் மோடி. இப்போ மோடி சொன்னது வேற, Annamalai சொல்றது வேற, Amitsha சொல்றது வேற. யாரை நான் நம்புறது?
இப்போ Annamalai கேட்குறாருல, நீங்க எந்த தரவுகளை வச்சு இவ்வளோ குறையும்னு சொல்றீங்கன்ட்டு, அதுக்கான பதிலை தெரிஞ்சாதான் இப்போ அவங்களும் வந்து நாங்கள் வந்து எந்த தரவுகளின் அடிப்படையில் Amitsha சொன்னார் நாங்கள் சொல்லுவோம்னு சொன்னாலும் சொல்லுவாங்க.
இப்போ என்னன்னா அதுக்கு வந்து சில மெத்தட் இருக்கு. எப்படி மெத்தட் அப்படின்னா, அதுக்கு வந்து வெஸ்டர்ன் மெத்தடுன்னு ஒன்று இருக்குது. இன்னும் சில பேர்கள்லாம் சொல்கிறாங்க. அந்த பேர்கள் சரியாக ஞாபகம் இல்லை. கடந்த முறை எப்படி பண்ணாங்கன்னா 543 அப்படிங்கிற மக்கள் தொகையை அப்படியே வச்சுக்கிட்டு அந்த தொகுதிகளோட எண்ணிக்கையை வச்சுக்கிட்டு மக்கள் தொகையை வந்து பிரிக்கிறாங்க.
தொகுதி. ம்
இப்போ எப்படி பிரிப்பாங்கன்னா, தமிழ்நாட்டில் 7 கோடி மக்கள் தொகை இருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோமே. சரி, 6 கோடியே 80 லட்சம் இருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோ. 7 கோடின்னு வச்சுக்கிட்டோம்னா ஒரு தொகுதிக்கு 20 லட்சம் பேர் அப்படின்னா 6 80, கூட ஒரு 20 லட்சங்கிறத சராசரியாக போட்டு ஒரு தொகுதிக்கு 20 லட்சம் பேர் அப்படின்னு கணக்கு வருது. இப்போ இதையே வந்து 8 கோடி மக்கள் தொகை ஆயிடுச்சு அப்படின்னா கூட அதே 39 தொகுதிகள் அப்படின்னா தொகுதிக்கு அந்த 1 கோடியை 39க்கு பிரிச்சுக்கின்னா ஒரு 3 லட்சத்து சொச்சம் வரும். 3 லட்சம் 4 லட்சம் சொச்சம் வருதுன்னா அப்படி பிரிக்கிறது. தொகுதிகளை வாக்காளர் எண்ணிக்கையை வந்து அதிகமாகும், தொகுதிகள் எண்ணிக்கை அப்படியே இருக்கும்.
ம்
அப்படி பிரிச்சிங்கன்னா பரவாயில்ல. ஆனால் நீங்கள் மாற்றி என்ன பண்ண போகிறீங்க, ரிவர்ஸில் நீங்கள் பிரிக்க போகிறேங்கிறீங்க. மக்கள் தொகை அடிப்படையில் பிரிக்கிறேன் அப்படிங்கும்போது ஒரு எம்பி தொகுதிக்கு 15 பேர் தான் இருக்கணும், 15 லட்சம் பேர் தான் இருக்கணும் அப்படின்னு சொன்னால் தமிழ்நாட்டில் 8 கோடி பேர் இருக்காங்க. இப்போ 10 லட்சம் பேர் தான் ஒரு தொகுதிக்கு அப்படின்னா எத்தனை பேர் வருவாங்க? 1 கோடிக்கு 10 எம்பி, 8 கோடிக்கு இப்போ 5 கோடி வாக்காளர் தமிழ்நாட்டில் 50 எம்பி வருவாங்க. யூபியில் நீங்கள் 20 கோடியில் வச்சுருக்கீங்க, அப்போ 200 எம்பி வருவாங்கல்ல.
ஆமாம், நீங்கள் நாங்கள் சொன்ன ஒரு சில விஷயங்களை வந்து நீங்கள் அப்போ வந்து ரொம்ப தீவிரமாக செயல்படுத்துனீங்கன்னா அதுக்கு நாங்கள் பொறுப்பா அப்படின்னு கேட்பாங்க.
சட்டத்தை கடைபிடித்தது தப்பு அப்படின்னு நீங்கள் சொல்ல வரீங்களா? அது தேச துரோகமா?
அப்படித்தானே இப்போ அவங்க பேசுகிறாங்க.
என்னங்க நியாயம் இது? எல்லாரும் இப்போ அமெரிக்காவில் இருக்க மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க.
இப்போ ரெண்டாவது
இப்போது ஒன்றும் இல்லை, மற்றதுக்கெல்லாம் அமெரிக்கா மேல்நாடுகளில் காட்டுறீங்களா, ஐரோப்பிய நாடுகள், அமெரிக்கா நாடுகள். இப்போ 1913 வந்து அமெரிக்கா வந்து ஃப்ரீஸ் பண்ணிட்டான் நம்பர்ஸை. இதுதான் நம்பர்ஸ் ஃப்ரீஸ். அவன் என்ன சொல்லிட்டான், நம்பர்ஸ் ஃப்ரீஸ் பண்ணிக்கோ. ஃப்ரீஸ் பண்ணிவிட்டு என்னென்ன இருக்கோ அதுக்கு வச்சுட்டு தொகுதிகளுக்கு நீ வந்து அதுக்கேற்ற மாதிரி பாப்புலேஷனுக்கு ஏற்ற மாதிரி பிரித்து கொடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டான். அப்படி பிரித்து கொடுங்க.
ஏன் அந்த இடத்துல மட்டும் வருது? சரி, இப்போ இருக்க ரெப்ரசன்டேஷன் படி கணக்கு வச்சா கூட 543, ஓகேவா? 543க்கு 80% கணக்கு வைங்க. சாரி, 543க்கு 80 தொகுதி, 10%னா 54 தொகுதி. அது போக ஒரு 27 அப்படின்னா எவ்வளோ ஆச்சு? 54 27 77 81. அப்போ கிட்டத்தட்ட 16%, 15% வந்து எங்கே இருக்குது? யூபியில் இருக்குது. 15 16% இருக்குது. 15லேருந்து 16% யூபி வச்சுருக்காங்க. ஓகேவா? 14%, 15, 14 to 15%. தமிழ்நாட்டுக்கு எவ்வளோ கொடுத்துருக்கீங்க? 39. 543ல் 10% 54. 39 அப்படின்னா எவ்வளோ வச்சுருக்கீங்க? சுமார் 7லேருந்து 8%குள்ளே தான். இப்போவே பாரபட்சமாக தான் இருக்குது.
ம்.
இதில் இன்னமும் நாங்கள் பாரபட்சமாக்குவேன் அப்படின்னா இது என்னங்க நியாயம்?
இல்லை, ரெண்டாவது அவங்க என்ன ஒரு கேள்வி கேட்பாங்கன்னா, இப்போ நாங்களாம் வம்படியாக இதை வந்து பண்ணணும்னு பண்ணுற மாதிரி சொல்லுங்க, 26ல் முடிய போகுது, நாங்கள் எங்களோட வேலையை பார்க்குறோம், சட்டத்தில் இருக்குது, நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லுவாங்க.
இந்திரா காந்திக்கு அதே சட்டம் சொல்லுச்சு, உத்தரவு போட்டுச்சு. அந்த அம்மா வந்து கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட்டு கொண்டு வந்து ஒரு 25 வருஷத்துக்கு நான் தள்ளி போடுறேன் அப்படின்னு தள்ளி போட்டாங்களே. அந்த 25வது வருஷம் யார் தலையில் ஒடிஞ்சிச்சு அப்படின்னா வாஜ்பாய் தலைமையில் ஒடிஞ்சிச்சு. அவர் என்ன சொன்னார்? இந்திரா காந்தி என்ன காரணத்தினால தள்ளி போட்டு 25 வருஷம் ஃப்ரீஸ் பண்ணாங்களோ அதே காரணம் இப்பவும் அப்படியே இருக்குது, அதனால் நானும் ஒரு 25 வருஷத்துக்கு ஃப்ரீஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி மக்கள் தொகை அதை குடும்ப கட்டுப்பாடெல்லாம் ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ண சொன்னாங்க. நீங்களும் அப்படி பண்ணுங்க.
தெரியலையே பண்ணுவாங்களான்ட்டு. அவங்கெல்லாம் பண்ணாததை நாங்கள் பண்ணுறோம் எங்கள் ஆட்சியில் அப்படின்னு மாத்தினாலும் மாற்றுவாங்க.
அதெல்லாம் பண்ணுவாங்க. மக்களுக்கு வேண்டாத எல்லா விஷயத்தையும் பண்ணுறோம் அப்படின்னு இவங்க பண்ணுவாங்க.
ம்.
ஸோ Amitsha சொன்னதில் உண்மைகள் இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அது வந்து ஏற்கும்படியான பதிலாக இல்லை அப்படிங்கிறத பார்க்க வேண்டியிருக்கு.
ரைட்டு. சரி, அது போக வந்து ஒருத்தருக்கு 2-3 வழக்கெல்லாம் போட்டு சம்மன்லாம் அனுப்பிச்சு நீங்கள் கோர்ட்டு படியேறினா தான் நீங்கள் சரிப்பட்டு வருவீங்கன்னு கோர்ட்லலாம் சொன்னாங்கல்ல, அந்த கேஸ் தொடர்பாக ஏதோ சம்மன்லாம் கொடுத்தாங்களாமா, என்ன கதை?
அந்த கோர்ட்டுப்படி ஏற சொன்னது வேறு கேஸு, இது வேறு கேஸு.
ஆமாம். ம்.
அண்ணன் வந்து கேஸ் மேலே கேஸாக வாங்கிட்டு இருக்கார் அண்ணன் சீமான்.
ஆமாம்.
ஓகேவா? ஏன் இதை திருப்பி நான் தெளிவாக பதிவு பண்ணிக்கிறேன் அப்படின்னா, மார்ட்டின் மருமகரை அண்ணன் சீமான்னு சொல்லியிருக்கிறது வந்து உங்கள் அண்ணனை காப்பி வச்சலாம் கிடையாது, ஏற்கனவே அண்ணன் சீமான் நாங்கள் சொல்லிட்டோம் அப்படின்னு. ஏன்னா மார்ட்டின் மருமகனுக்கு வந்து இப்போ நடிகர் விஜயை பார்த்து தான் வந்து எல்லாரையும் அண்ணன் கூப்பிட்றாங்க, உதயநிதி அண்ணன் கூப்பிட்றாங்கன்ட்டுன்னு. அதுக்கு முன்னாடி நம்ம சீமானையும் அண்ணன் சொன்னோம், Annamalai யும் அண்ணன் சொல்கிறோம். 60 வயசு என்னுடைய வயசெல்லாம் வந்து அரசியல் அனுபவமாக வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய விசிக தலைவரையும் அண்ணன் சொல்கிறோம்.
ம்.
திமுகவில் இருக்க மூத்த அமைச்சர்களையும் வந்து நம்ம வந்து அண்ணன் சொல்கிறோம். அதிமுகவில் ஜெயக்குமார் அவர் பையனுக்கு என்னோட வயசு அதிகம், அவரையும் அண்ணன் தான் சொல்கிறோம். காப்பி அடிச்சா அப்படின்றாங்கல்ல, அப்புறம் காப்பி அடிச்சு கிளைம் எதுவும் பண்ணிட போகிறாங்க.
சரி விடுங்க. ம்.
நடிகை விஜயலட்சுமி கொடுத்த வழக்கில் விசாரணை நடத்துவது அப்படின்னு முடிவு செய்யப்பட்டுச்சு. ஆக்சுவலாக அந்த பெட்டிஷனை வந்து அவங்க வாபஸ் வாங்கியிருந்தாங்க. 23ல் கொடுத்து திருப்பி வாபஸ் வாங்கியிருந்தாங்க. அதன் பேரில் ஒரு எஃப்ஐஆர் போடப்பட்டிருந்துச்சு. ஆக்சுவலாக அதை குவாஷ் பண்ண சொல்லி சீமான் வந்து ஹைகோர்ட்டுக்கு போகிறாரு. பார்த்துட்டு இது வந்து செக்ஷுவல் அசால்ட் கேஸ் கொடுத்துருக்கீங்க, ஸோ வந்து இதை வந்து நம்ம வந்து வித்ட்ரா பண்ணாலும் பார்ட்டி சம்மந்தப்பட்ட வித்ட்ரா பண்ணாலும் நம்ம லீகலாக ப்ரொசீட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி சீமானை பற்றி ரொம்ப காட்டமாக சில விஷயங்களை குறிப்பிட்டிருந்தாங்க. சீமான் வந்து காதலிக்கலை, பாலியல் தேவைக்காக பயன்படுத்திக்கிட்டாரு, கட்டாயப்படுத்தி வந்து இருந்தார், பணம் பறிச்சிருக்காரு, கருக்கலைப்பு செஞ்சார் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் போட்டுட்டு 4 வாரத்துக்கு சாரி 12 வாரத்துக்குள்ளே நீங்கள் வந்து வழக்க முடியுங்க அப்படின்னாங்க. அதன் அடிப்படையில் காவல்துறை வந்து அவருக்கு சம்மன் கொடுத்துருக்கு. இதில் எங்கே சிக்கல் வருதுன்னா, முதல் முறை கொடுக்கும்பொழுது பிரச்சனை இல்லை. ரெண்டாவது முறை சீமான் கிட்ட கொடுக்கும் பொழுது 23ல் கொடுக்கும்போது காவல்துறை வந்து ஸ்டேட்மெண்ட் வாங்குறாங்க விஜயலட்சுமி கிட்ட. காவல்துறை கிட்ட கொடுக்குற ஸ்டேட்மெண்ட் வந்து கோர்ட்டில் எல்லா நேரங்கள்லையும் எல்லா சமயங்களையும் செல்லுபடி ஆகாது. விஜயலட்சுமி சப்போஸ் ஏற்கனவே பல முறை வழக்கை மாற்றி மாற்றி வாபஸ் வாங்கினவங்க திருப்பி கோர்ட்டுக்கு போகும்போது இல்லை இந்த ஸ்டேட்மெண்ட் என்னது இல்லைன்னு சொல்லிட்டா என்ன பண்ணுறதுங்கனால காவல்துறை வந்து என்ன பண்ணுறாங்க, விவரமாக அவங்கள அந்த வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் அவங்க புகார் கொடுக்குறாங்க. அவங்க தான் விசாரிக்கிறாங்க. அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, அதை வந்து அவங்களுக்கு எங்கே லீகல் ஜூரிஸ்டிக்ஷன் வருமோ அந்த ஜூரிஸ்டிக்ஷன் கீழே இருக்க ஒரு நீதிமன்றம், திருவள்ளூர் நீதிமன்றத்தில் இருக்க பெண் நீதிபதி முன்னாடி வந்து ஒரு ப்ரைவேட் ஸ்டேட்மெண்ட்டாக 164 வந்து ஸ்டேட்மெண்ட் வாங்கிறாங்க. ஸோ அது நீதிபதி முன்னாடி கொடுக்கப்பட்ட ஸ்டேட்மெண்ட் எந்த நீதிமன்றத்துலையும் அது செல்லும், அதை வந்து விஜயலட்சுமி மறுக்க முடியாது அப்படிங்கிற விஷயம் இருக்குது. அதில் தான் வந்து சில விஷயங்கள் போட்டு கணவர் அப்படிங்கிற இடத்துல கையெழுத்து போட்டார் சீமான் அப்படிங்கிற ஒரு தகவல் சொல்லப்படுது. விஜயலட்சுமியுடைய கருக்கலைப்புக்கு சீமான் வந்து கணவருங்கிற இடத்துல கையெழுத்து போட்டதாக இருக்குது அப்படிங்கிற அடிப்படையில் தான் விஜயலட்சுமி தான் முதல் மனைவியா அப்படின்னு நீதிபதிகள் கேட்டாங்க. ஸோ இந்த வழக்கில் வந்து 27ஆம் தேதி வளசரவாக்கம் காவல் நிலையத்தை ஆஜராகணும் அப்படின்னு சம்மன் கொடுக்கும்போது எனக்கு முக்கிய பணி இருக்குது அப்படின்னு வழக்கம் போல் ப்ரெஸ்ஸை உட்கார வச்சு ப்ரெஸ்ஸை கிட்ட வந்து காமெடி பண்ணுற அந்த வேலையை அண்ணன் பண்ணிட்டு இருந்தார். உடனே வந்து காவல்துறை என்ன பண்ணிட்டாங்க, நாளை காலை 11 மணிக்கு நினைக்கிறேன், நாளை காலை வந்து நீங்கள் ஆஜராகலைன்னா கைது செய்ய நேரிடும் அப்படின்னு வீட்டில் ஒரு சம்மன் விட்டுறாங்க. சரி, இது வந்து லீகலான விஷயம். இப்போ சீமான் வந்து விஜயலட்சுமி கொடுத்த புகார் வந்து 100% சரி, சீமான் வந்து தப்பு செய்தவர் தான் அப்படின்னு நம்ம சொல்ல வரல. விஜயலட்சுமி புகார் கொடுத்துருக்காங்க, அவங்க சில ஆதாரங்களை கொடுத்துருக்காங்க. சீமான் அதை வந்து சட்ட ரீதியாக சந்தித்து வெளியே வந்துட்டார் அப்படின்னா நம்ம அதை வந்து சொல்ல போகிறது அது வந்து ஒரு தனிப்பட்ட வழக்கு தான், அது ஒரு வழக்காக இருக்குது. இப்போது அவர் நீதிமன்றத்துக்கு போகலை, இது வந்து தனிப்பட்ட இரண்டு நபர்களுக்கான வழக்காக இருந்தால் பரவாயில்ல. சீமான் அப்படிங்கிற ஒரு கட்சி தலைவர், அதுவும் இதுவரைக்கும் வந்து அவர் சாதாரண கட்சி தலைவராக சொல்லி அறியப்பட்டுக்கிட்டு இருந்தார். இன்னைக்கு 8 விழுக்காடு வாக்கு வங்கி வச்சிருக்காரு அப்படிங்கும்போது அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக இருக்காரு.
அங்கீகரிக்கப்பட்ட கட்சி.
பொதுவெளியில் நீங்கள் வந்து ஊருக்கெல்லாம் நியாயம் பேசி, பெண்ணியம் பேசி, ஒழுக்கத்தை பற்றி பேசி, பெரியாரை பற்றி பேசி, வியாகிலையும் அக்கணமாக பேசிட்டு இப்போ இன்னைக்கு வந்து இந்த கேஸில் நிற்கிது.
அப்படிங்கும்போது அதை தான் வந்து விவாத பொருளாகுது. சரி, ஓகே, அதெல்லாம் விட்டுருவோம். இன்றைக்கி ப்ராப்பராக நோட்டீஸ் கொடுக்குறாங்க, நீங்கள் சம்மன் கொடுக்குறாங்க, நீங்கள் போகல. ரெண்டாவதாக வீட்டில் வாசலில் கதவில் சம்மன் ஒட்டுறாங்க, அது வந்து ப்ரொசீஜர். இப்போ வேங்கை வயலில் கூட வந்து அந்த 3 பேர் குற்றப்பத்திரிகைகள் பேர் சொல்லப்பட்ட 3 பேர் வந்து தலைமறைவாக இருக்காங்கன்னு சொல்லி அவங்க வீட்டில் ஒரு ஆள் இல்லை அப்படின்னு தலைமறைவாக இருக்காங்கன்னு ஒரு நோட்டீஸ் ஒட்டப்பட்டிருக்குது வீட்டில் அப்படிங்கிற விஷயங்களையும் பார்க்குறோம்.
ம் ம்
இந்த நிலையில தான் அந்த சம்மனை சீமானுடைய மனைவி வந்து கயல்விழி வந்து அதை கிழிக்க சொன்னதாக ஒரு விஷயம் சொல்லப்படுது. அவங்க யாரோ ஒரு ஆளை வச்சு கிழிக்க சொல்கிறாங்க. கிழிச்ச பிறகு இது காவல்துறைக்கு தகவல் வருது. ஏன்னா அங்கே மீடியா ஃபுல்லாக இருக்குது. கிழிச்சதும் கேமராலாம் ரெக்கார்ட் ஆகுது. அதை வந்து லைவ்ல டெலிகாஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கும்போது காவலர் ஒருத்தர் வந்து விசாரிக்கிறதுக்கு உள்ளே போகும்போது காவலரை சீமானுடைய பாதுகாவலர் அப்படிங்கிற பேரில் ஒருத்தர் வந்து தாக்கி அவர் அச்சுறுத்த முயன்றார். கையில் வந்து ஒரு துப்பாக்கியை காட்டி மிரட்டினார் அப்படிங்கிறனால இப்போ அவரை கைது பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து சீமான் மீதான வழக்குங்கிறத தாண்டி இப்போ எக்ஸ்ட்ரா சில கேசஸும் வந்து இப்போ சீமான் மேலே ஆட் ஆகுது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது.
ம் ம்
அந்த நபர் கையில் துப்பாக்கி வச்சுருக்காதான் லைசன்ஸ் இருக்கா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. எக்ஸ் சர்வீஸ்மேன் அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்கிறாங்க. எக்ஸ் சர்வீஸ்மேனாக இருந்தாலும் உங்களுக்கு ஆர்ம்டு ப்ரொடெக்ஷன் இருக்குது அப்படின்னு நீங்கள் போலீஸை சொன்னீங்களா? நான் இப்போ நீங்கள் வந்து ஒரு தனிநபர், நான் வந்து ஒரு தனிநபர், என்கிட்ட பிஸ்டல் லைசன்ஸ் இருக்கலாம். நான் வந்து உங்களுக்கு காவலுக்கு இருக்கிறேன் அப்படின்னா அதை வந்து ஒன்று நான் தெரியப்படுத்தணும், இல்லை நீங்கள் தெரியப்படுத்தணும். இந்த மாதிரி நான் வந்து தனியார் பாதுகாப்பு வச்சுருக்கேன், அவங்கக்கிட்ட ஆர்ம் லைசன்ஸ் இருக்குது அப்படின்னு.
ம் ம் ம்.
ஸோ அந்த விஷயங்கள்லாம் காவல்துறை கிட்ட சொன்னாங்களா என்ன ஏதுன்னு இருக்குது. நாளைக்கு தான் ஒரு அசம்பாவிதம் நடந்துச்சுன்னா அதுக்கு யார் பொறுப்புங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. ஸோ அதனால் இப்போ வந்து எக்ஸ்ட்ராவாக சில வழக்குகள் இன்னும் சிக்கலை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போது வழக்கறிஞர்கள் வந்து காவல் நிலையத்துக்கு போயிருக்க சொல்கிறாங்க. அடுத்த கட்டமாக என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தெரியல.
இல்ல, காவல்துறையினரையே வந்து மிரட்டி கண்ணை காட்டி பேசுற அளவுக்கு இவங்க பண்ணது தப்பு தானே முதல்ல அந்த சம்மனை கிழிக்கிறதுன்றது.
இல்லை அந்த ஃபுட்டேஜ் வந்து தெளிவாக இருக்குது. ஒரு சில சேனல்ஸ் வந்து டாப் ஆங்கிள் எடுத்திருப்பாங்க, டோருக்கு வெளியே நின்று பாலிமர் உள்ளே இருந்து எடுக்கிறாங்க.
ம் ம்
அந்த நபர் காவல்துறையும் மஃப்டியில் வந்த 2 பேரையும் தாக்குறாரு, ஓங்கி குத்தத்துக்கு வருவார், அவங்க பிடிச்சிடுறாங்க.
ம் ம் ம்.
அதுக்கு பிறகு வந்து அந்த தலையில் கையை வச்சு லிட்டரலாக இந்த இடத்துல இப்படி கையை வச்சு அவர் செவுத்துல முட்டுறதுக்காக ஒரு ஃபோர்ஸ் பண்ணுவார். அதுங்களாம் அந்த யூனிஃபார்ம் போட்டு வந்தவர் வந்து தடுத்துருவார். இல்லை அப்படின்னா அங்கே வந்து ஒரு பெரிய கைகலப்பு ரத்தக்கலரி ஆகியிருக்க சூழ்நிலை இருந்துச்சு. ஸோ காவல்துறை வந்து இப்போ அவர் ஒருத்தரை மட்டும்தான் கைது பண்ணியிருக்காங்க. அந்த சம்மனை கிழிச்சவரை கூட விட்டுட்டாங்க, அவர் இன்னும் கைது பண்ண மாதிரி தெரியல.
ஆ ஆ ஆ. காவல்துறையினர் மீது இந்த மாதிரி கையெழுத்து.
தாக்குதல் நடத்தியிருக்காங்க, அவரை கைது பண்ணியிருக்காங்க.
ம் ம். ரைட்டு. அப்போது இந்த சம்மன்லாம் கிழிச்சாங்கல்ல, அது அப்புறம் வந்து இந்த வழக்குக்கு விசாரணைக்கு வரணும்னு சொன்னது.
இல்லை அது நாளைக்கு என்ன நடக்குன்னு தெரில, நடந்தால் ஆகணும்.
ம் ம்.
அண்ணன் வந்து அவங்களுக்கு வேலை வெட்டி இல்லை, சும்மா கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. எனக்கு எப்போ ஃப்ரீயாக இருக்குன்னா அப்போ வந்து நான் பதில் சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டேன் அப்படின்னு இன்னைக்கு காலைல ப்ரெஸ் மீட்டில் நக்கலாக வாய் விட்டார்.
ம்.
வாய் விட்டது தான் இன்றைக்கி செஞ்சுருக்காங்க. நாளைக்கு காவல்துறை காவல் நிலையம் போனால் இன்னும் சிறப்பாக செஞ்சு அனுப்புவாங்க.
ரைட்டு.